கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. பந்தம் தேடும் உன் மூச்சு சந்தன காற்று போலாச்சு. ஜல்லிக்கல் சாலையில் நீ போக வைரக்கல் சாலை உண்டாச்சு. முற்றத்தை இருள் சூழாதே, ஒளி வீசும் நிலா உன்னை கண்டாலே. சுற்றத்தை துயர் தீண்டாதே, அன்பு வேலி என்று கட்டிக்கொண்டாயே. ஆளுக்கொரு கானம் உண்டு, அதன் ஆதார ஸ்ருதியே நீதானே. சோகத்தையும் வாழ்கவென்று சொல்லும் தைரிய ராகம் கண்டோமே.
என் குடும்பத்தாளுங்க தான் அவரை வற்புறுத்தி மாப்பிள்ளை ஆக்குனாங்களே தவிர அவரா விருப்பப்பட்டு என் கழுத்துல தாலி கட்டல. உங்க தங்கச்சியை அவருக்கு கட்டி கொடுக்கணும்னு நீங்க நினைச்சது சத்தியமா எனக்கோ என் வீட்டாளுங்களுக்கோ தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா எங்களுக்கு இந்த கல்யாணம் நடந்திருக்காது. நீங்க முகம் கொடுத்து பேசாதத அவரோட அம்மா கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, எங்களோட அறியாமையால உங்களோட நட்பு கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
தயவு செஞ்சு அவரை குற்றவாளியா பார்க்காதீங்க. என்னையும் உங்க தங்கச்சியும் நினைச்சீங்கன்னா என்னை மன்னிச்சிருங்கண்ணா.
ஏய் எந்திரிமா, எந்திரி.
ஏய்
யார் யாருக்கு எங்கன்னு எழுதியிருக்கோ அதான் நம்ம நடக்கும். உனக்கும் அவனுக்குன்னு எழுதியிருந்தா யார் என்ன செய்ய முடியும்? அதுக்காக யார் மேலேயும் கோவப்பட முடியாது.
ஜெனிஃபர் எங்கண்ணா?
உள்ளதாம்மா இருக்கா, போய் பாரு.
ம், பரவாயில்ல, உட்காருங்க. சாரி ஜெனிஃபர், அவர் மேல எந்த தப்பும் இல்லை. நாங்க தான்.
அண்ணன் கிட்ட பேசிட்டு இருந்ததையெல்லாம் கேட்டேன். எனக்கு யார் மேலேயும் வருத்தமும் கோவமும் இல்லை. என் மேலதான் எனக்கு வருத்தமும் கோவமும்.
நீங்க அவரை விரும்பினது எனக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிருக்க மாட்டேன்.
பத்மினி, காஃபி இந்தாம்மா.
ம், thanks அண்ணி.
ம்,
நடந்ததை சொல்லி மன்னிப்பு கேட்டு போலான்னு தான் வந்தேன். எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. பாடம் சொல்லி கொடுக்குறவங்க நீங்க. தயவு செஞ்சு இனிமே இப்படி ஒரு முடிவை எப்பவுமே எடுக்காதீங்க. இது என்னோட அன்பான வேண்டுகோள். உடம்ப பார்த்துக்கோங்க, நான் வரேன். ம். நீங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் வந்து நில்லுங்க. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணா.
நல்லா இருமா.
நல்லா இருமா.
God bless you.
அப்ப நான் கிளம்புறேண்ணா,
ஆ சரிம்மா.
ம்.
போயிட்டு வரேன். ம்.
ருத்ரா, ருத்ரா, ஃபோன் அடிக்குது பாரு.
ஆ
சொல்லுங்க சார்.
தொந்தரவு எதுவும் இல்லையே?
எந்த தொந்தரவும் இல்லை சார்.
ஆமாம், நம்மளுடைய வேலையெல்லாம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு?
ஸ்பாட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ராயுடுவோட கதையை இன்னும் ஒரு வாரத்தில் முடிச்சிருவோம்.
சொன்னபடி முடிச்சிருவீங்கல்ல?
கண்டிப்பா முடிச்சிருவோம் சார்.
இப்போ நீங்கள் தங்கிக்கிட்டே இருக்க இடம் பாதுகாப்பான இடம் தானே?
ஆமா சார், இது என் ஃப்ரெண்டோட வீடு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அசைன்மெண்ட் முடிஞ்ச உடனே நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே வரணும், என்ன பண்ணணுங்கிற செய்தி வரும். அது வரைக்கும் யாருக்கும் சந்தேகம் வராதபடி பார்த்துக்குங்க.
Okay sir.
சபா கிட்ட கொடு.
சபா சார் லைன்ல இருக்காரு.
ம் ம் சொல்லுங்க சார்.
எல்லாம் ஓகே தானே?
ஓகே சார், முடிச்சிடலாம் சார்.
முடிச்சிருவீங்கல்ல?
பத்மினி, யாருன்னு போய் பாரு.
ஆ சரித்த. வாங்கம்மா, வாங்க அண்ணே.
யாருக்கு யாரடி அம்மா அம்மான்னு கூப்பிடுற வேலை எல்லாம் வச்சுக்காத. வீட்ல யாரும் இல்லையா?
அத்தை இருக்காங்க.
கூப்பிடு.
அத்தை, உங்களோட சம்மந்தி அவரோட பையனும் வந்திருக்காங்க, உங்களை கூப்பிடுறாங்க.
ம் சரி, அவங்களுக்கு தண்ணி கொடு, இதோ வந்துடுறேன்.
நான் தண்ணி கொடுத்தா குடிக்க மாட்டாங்க அத்தை.
ஏன்? சரி வா போலாம். வாங்க சமந்தி, வாப்பா. பத்மினி, போய் காஃபி எடுத்துட்டு வாமா.
ம்.
நாங்க ஒன்னும் இங்க விருந்து சாப்பிட வரல, நியாயம் கேட்டுட்டு போலான்னு வந்திருக்கோம்.
என்ன அநியாயம் நடந்துச்சுன்னு நியாயம் கேட்க வந்திருக்கீங்க?
இதோ இங்க இருக்காளே, இவ யாரு? இவள எதுக்கு வீட்டுல வச்சிருக்கீங்க?
இவ என்னோட மருமக.
எங்க மூத்த பொண்ணு இறந்ததும் எங்க ரெண்டாவது பொண்ணு தரோன்னு சொன்னோம்ல, வேண்டான்னு சொல்லிட்டு இப்ப எவ்வளவு கூட்டிட்டு வந்து வச்சிருக்கீங்க?
இங்க பாருங்க, தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க. நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. இது திட்டமிட்டு நடந்த கல்யாணம் கிடையாது. எதிர்பாராத விதமா என் பையன் மாப்பிள்ளை ஆக வேண்டியதாயிடுச்சு.
நீங்க சொல்ற பொய்ய நாங்க நம்பணும்.
இப்ப உங்களுக்கு என்னதான் வேணும்?
உங்க பையன்கிட்ட நாங்க நியாயம் கேட்கணும்.
வெயிட் பண்ணுங்க, அவன் வந்ததும் கேட்கலாம்.
அம்மா, அப்படி ஒன்றும் வெயிட் பண்ணி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டேஷன்ல தானே இருப்பாரு, வா அங்கே போய் பேசிக்கலாம்.
இங்க பாருப்பா, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணாத. வீட்டு பிரச்சனையை வீட்டோட வச்சுக்கோங்க. ஸ்டேஷனுக்கு போய் பேசுற வேலையெல்லாம் வேண்டாம். அது அவனுக்கு பிடிக்காது, சொல்லிட்டேன்.
அப்ப அவர் வர சொல்லுங்க, பேசிட்டு போறோம்.
ஆ.
அதான் அவன் வந்ததும் பேசிக்கோங்கன்னு சொல்றேன்ல.
அப்போ அவர் வர வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணணுமா?
அதுக்காக வேலையில இருக்கிறவன
அத்தை, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன்.
இல்லம்மா, ஃபோன் பண்ண சத்தம் போடுவான்.
அத்தை, நீங்க பேசினாலும் ஒரு முடிவுக்கு வராது. அவர் தானே பேசணும்னு சொல்றாங்க, அவரை வர சொல்றேன், பேசிக்கிட்டோம்.
சரிம்மா, நீ போய் அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு.
சரிங்க அத்தை.
மாமியாரையே அடக்கி வைக்கிற மருமக, குடும்பம் நல்லா விளங்கும்.
ஹலோ, சொல்லு பத்மினி.
உங்க மாமியார் வந்திருக்காங்க.
என் மாமியாரா? என் பொண்டாட்டிக்கு தான் அம்மாவே இல்லையே, அப்புறம் எப்படி எனக்கு மாமியார்னு ஒருத்தர் வர முடியும்?
ரெண்டாவது பொண்டாட்டிக்கு தான் அம்மா இல்லை, மூத்த பொண்டாட்டிக்கு அம்மா இருக்காங்கல்ல, அந்த வழியில மாமியார்.
அதுக்கு எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுற? அம்மா இருக்காங்கல்ல வீட்டில்,
இருக்காங்க.
அப்புறம் என்ன?
உங்ககிட்ட தான் ஏதோ பேசணும்னு சொல்றாங்க.
சரி இருக்க சொல்லு, ஒரு 1 ஹவரில் வரேன்.
அம்மாவும் வெயிட் பண்ணுங்க, வரட்டும் பேசிக்கலான்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா உங்க மாமியாரும் உங்க மச்சினனும் இப்பவே வர சொல்லுங்க, நாங்க பேசணும்னு சொல்றாங்க. அதனால தான் ஃபோன் பண்ணேன். கோச்சிக்காம நீங்க உடனே புறப்பட்டு வரீங்களா?
சரி வரேன்.
அத்தை சொல்லிட்டேன், வராராம்.
வரேன்னு சொல்லிருக்கான், அவன்கிட்டயே பேசிக்கோங்க. நீ வாமா உள்ள.
ம்.
நீ எல்லாம் பொம்பளை ஜென்மமாடி. நீ எல்லாம் பொம்பளைன்னு சொல்றதுக்கே பொம்பளை ஜென்மத்துக்கே கேவலண்டி.
என்ன என்ன வேணாலும் நீ தப்பா பேசு, அந்த தெய்வத்தை பத்தி பேசுன கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன். உன்ன மாதிரி அடுத்தவ புருஷனுக்கு ஆசைப்படுறவங்கன்னு நினைச்சியா? உத்தமிடி அவங்க.
அம்மா, உங்களை பார்க்கறதுக்கு 2 பேர் வந்திருக்காங்க.
போ, வரேன்.
ம். அம்மா வராங்க.
வணக்கம். வணக்கம்மா.
இப்போ நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
சொல்லுங்கம்மா.
காரியத்தை கரெக்டா முடிக்கணும்.
ஓகேம்மா. ம் ம்.
ஜாக்கிரதை. ம்.
ஏய் வாடா. ஆ.
அம்மா வாங்க அத்தை. வா குரு. காஃபி ஏதாவது சாப்பிட்டீங்களா? காஃபி கொடுத்தியாம்மா?
அவங்க விருந்தெல்லாம் சாப்பிட வரலையாம்.
அம்மா காஃபி கொடுத்தியான்னு தான் கேட்டேன், விருந்து வச்சிங்களான்னு நான் கேட்கல.
காஃபி சாப்பிடுங்கன்னு சொன்னதுனாலதான் அவங்க இந்த வார்த்தையை சொன்னாங்க. அவங்க சரின்னு சொன்னா சாப்பாடே ரெடியா இருக்கு, சாப்பிட சொல்லு.
சரி, நீங்கள் கை கழுவிட்டு வாங்க, சாப்பிட்லாம்.
அதான் வேண்டான்னு எங்க குடும்பத்தையே கை கழுவிட்டீங்களே, அப்புறம் என்ன?
காஃபி சாப்பிடுங்கன்னு சொன்னதுனாலதான் அவங்க இந்த வார்த்தையை சொன்னாங்க. அவங்க சரின்னு சொன்னா சாப்பாடே ரெடியா இருக்கு, சாப்பிட சொல்லு.
சரி, நீங்கள் கை கழுவிட்டு வாங்க, சாப்பிட்லாம்.
அதான் வேண்டான்னு எங்க குடும்பத்தையே கை கழுவிட்டீங்களே, அப்புறம் என்ன?
கேட்டியாப்பா? அவங்க பேசுறதுக்கு கூட வரல, பிரச்சனை பண்றதுக்குனே வந்திருக்காங்க. என்னன்னு பேசி முடிவு பண்ணு.
என்ன விஷயம் அத்தை?
இதோ இங்க நிக்கிறாளே, இவ யாரு?
இவ என் பொண்டாட்டி.
என் மூத்த பொண்ணு இறந்ததும் எத்தனை தடவை என் ரெண்டாவது பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கேட்டிருப்பேன். அப்பெல்லாம் நீங்க என்ன சொன்னீங்க? ரெண்டாவது கல்யாணத்தை பத்தி நான் நினைச்சே பார்க்க முடியாதுன்னு இல்ல சொன்னீங்க. இப்ப என்னடானா யாருன்னே தெரியாத ஒருத்திய கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு கேட்டா உங்க பொண்டாட்டின்னு சொல்றீங்க.
அத்தை, உங்கள் வயசுக்கு நீங்கள் இப்படி பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் சொல்கிற மாதிரி பத்மினி யாரும் இல்லாத அனாதை இல்லை. இவளுக்கு அப்பா அம்மா இல்லை, அவ்வளோதான். சொந்த பாட்டி மாமா அக்கான்னு நெருங்கிய உறவெல்லாம் இருக்கு. இன்னைக்கு புருஷன் மாமியார் மகன்னு புது உறவும் கிடச்சிருக்கு.
புருஷ மாமியாருன்னு சொல்லுங்க, எதுக்காக ஏன் பேத்தி அவ பொண்ணுன்னு சொல்றீங்க?
சரி, சொல்லலை, உங்கள் பிரச்சனை தான் என்ன?
எதுக்காக என் ரெண்டாவது பொண்ணை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லி இவ்வளவு கல்யாணம் பண்ணீங்க?
அது என் பையன் இஷ்டம், அதை எப்படி நீங்க கேட்கலாம்? அதை கேட்கறதுக்கு உங்க
அம்மா, அத்தை, நான் அன்னைக்கு சொன்னது தான் இன்னைக்கு சொல்கிறேன். எனக்கு வேற கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையே கிடையாது. உங்கள் பொண்ணு கவிதாவை இந்திராஸ்தானத்தில் வச்சு தான் பார்க்குறேன். அவளை என் பொண்டாட்டியா ஒரு நாளும் நான் நினச்சி பார்த்ததில்ல. ஒருவேளை உங்கள் வற்புறுத்தலுக்காக வேற வழியே இல்லாமல் நான் கல்யாணம் பண்ணியிருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாளும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்திருக்க மாட்டோம். அண்ணன் தங்கச்சியாக தான் வாழ்ந்திருப்போம். உங்கள் பொண்ணு வாழ்க்கையை நானும் சேர்ந்து கெடுத்த மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்கும் நடந்த கல்யாணம் ரெண்டு வீட்டு சைடும் பேசி முடிவு பண்ணி நடந்த கல்யாணம் இல்லை. அப்படி நடந்திருந்தா உங்ககிட்ட மறைச்சி அதை பண்ணியிருக்க மாட்டேன், சொல்லிட்டே பண்ணியிருப்பேன். நான் கல்யாணத்துக்கு போன இடத்துல வேற வழி இல்லாமல் மாப்பிள்ளை ஆக வேண்டியதாயிருச்சு. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கங்க.
ஏன் போய் சொல்றீங்க? எங்க கிட்ட பணம் காசு இல்ல, இதோ இவகிட்ட கோடி கணக்குல இருக்கு, அதனால தானே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கல்ல, கல்யாணத்துக்கு போன இடத்துல வேற வழி இல்லாம மாப்பிள்ளை ஆயிட்டேன்னு எங்ககிட்டே கதை விடுறீங்க.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மைதான். உங்ககிட்ட பணம் இல்லை, பத்மினி கிட்ட கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு. அதனால தான் அவ கழுத்தில் நான் தாலி கட்டினேன். இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்றீங்க? ஆ, சொல்லுங்க.
அதான் உங்க அம்மா சொல்லிட்டாங்களே, என் பையன் இஷ்டம், நீங்க எதுவும் கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு, அப்புறம் எப்படி கேட்க முடியும்? எங்க பேத்தி வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும்னு தான் நாங்க வந்தோம்.
உங்க பேத்தி வாழ்க்கையில ஒரு கஷ்டமும் இல்லையே, அவன் நல்லா தானே இருக்கா?
ஆ, இது வரைக்கும் நல்லா தான் இருந்தா. உங்களுக்குன்னு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்ததுக்கு அப்புறம் ஏன் பேத்தி வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எப்படி உறுதியா சொல்றீங்க?
அம்மா, என்னை வேற ஒரு ஆளா பார்க்காதீங்க. நானும் உங்களுக்கு ஒரு மக மாதிரி தானே. உங்க ரெண்டாவது பொண்ணை கட்டி கொடுத்திருந்தா உங்க பேத்தியை எப்படி பார்த்திருப்பாங்களோ அதே மாதிரி நானும் உங்க பேத்திய என் மகளா பாத்துக்குவேன்.
ஆ, நல்லா பாத்துப்ப. பாசத்தை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? இவர் சொன்ன உறவெல்லாம் இன்னைக்கு தானே வந்துச்சு. நீதான் பிறந்ததுல இருந்து பாசம்னா என்னன்னே தெரியாத அனாதையா வளர்ந்தவளாச்சே.
அத்த, நீங்க என்ன பேச வந்தீங்களோ அதை மட்டும் பேசுங்க, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
என் அக்கா பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக நிசாவை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
நிசா உனக்கு அக்கா மக தான், ஆனா எனக்கு மக. என் மகளை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும். என் மகளை பார்த்துக்கிறதுக்காக இவ்வளோ ஒன்றும் நான் கல்யாணம் பண்ணிட்டு வரல. நீங்க பயப்பட ஒன்றும் தேவையில்லை. நீங்களாவது அம்மா வழி பாட்டி, எங்க அம்மா சொந்த பாட்டி. உங்களை காட்டியும் எங்களுக்கு தான் உறவும் உரிமையும் ஜாஸ்தியா இருக்கு. அதனால என் குழந்தைய நான் கொடுக்க முடியாது.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாப்ள.
அம்மா, இவர்கிட்ட என்னம்மா கெஞ்சிக்கிட்டு? நிசா வந்த உடனே நம்ம கூட்டிட்டு போயிருவோம். அதுக்கப்புறம் இவர் என்ன செஞ்சிருவாருன்னு பாத்துருவோம். அம்மா, இவர்கிட்ட என்னம்மா கெஞ்சிக்கிட்டு? நிசா வந்த உடனே நம்ம கூட்டிட்டு போயிருவோம். அதுக்கப்புறம் இவர் என்ன செஞ்சிருவாருன்னு பாத்துருவோம்.
போனா போகட்டும், சொந்த மச்சான்னு மரியாதை கொடுத்து பேசினா என்கிட்டே உன் திமிரு வேலையை காட்டுறியா, தொலைச்சிடுவேன். இங்க பாருங்க, என் குழந்தைய பார்க்க நீங்க எப்ப வேணாலும் வரலாம் போலாம். ஏன் ஒரு வாரமா 10 நாளா உங்க வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு நிரந்தரமா கூட்டு போய் வச்சுக்கலாங்கிற எண்ணத்தோட இங்க வராதீங்க.
அம்மா, இவர்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு எங்கே போய் கேட்டால் கிடைக்குமோ அங்கே போய் பேசிக்கலாம்.
ஆ ஆ போ போ போ.
இவர்கிட்டலாம் பேசுறது வேஸ்ட்டுமா. வாமா, நிஷா நமக்கு தாம்மா சொந்தம்.
எங்க போய் கேட்டாலும் என் குழந்தை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாதுடா.
டேய், யார்கிட்ட சொல்லி கேட்க போறாங்களா?
எங்க போக போறான்? கோர்ட்ல போய் கேஸ போட்டு குழந்தைய வாங்கிக்கலான்னு தான் போறான்.
இவங்க கோடி கணக்குல சொத்து இருக்கிற காரணத்துக்காக தான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால அப்பவே அவனை 2 அடி போட்டிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தா இவன் இவ்வளவு தூரம் பேசியிருக்க மாட்டான். இதுக்குதான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தா நானே 2 அடி கொடுத்து அனுப்பியிருப்பேன்.
சரிம்மா சரி, அதையே பேசிட்டு இருக்காம போய் வேலையை பாருங்க.
நீ ஏண்டி சில மாதிரி நிக்கிற?
நான் இந்த வீட்டுக்கு வந்ததுனால தானே இவ்வளோ பிரச்சனையும்.
இல்லைன்னா பிரச்சனையே வந்திருக்காது பாரு. அவங்க ரெண்டாவது மகளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. பாண்டிய முடியாதுன்னு பிடிவாதமா சொன்னதுனால விட்டாங்க. எதுடா சாக்குன்னு பார்த்தாங்க, இப்ப இது மாட்டிக்கிச்சு. அதுக்காகலாம் நீ ஒன்னும் வருத்தப்படாத.
அத்தை, கேஸ் எதுவும் போட்டு நிஷாவை நம்ம கிட்ட இருந்து வாங்கிடுவாங்களோ?
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டாங்கம்மா, சும்மா கத்தணும்னு கத்திட்டு போறாங்க. இங்க பாரு, நீ இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காத, புரிஞ்சுதா?
இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சுபாதான் குற்றவாளி என்று சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு இந்த நீதிமன்றம் 2 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளிக்கிறது.
அம்மு.